நீ நினைக்கலாம், ஆண்டவர் எனக்கு வெளியரங்கமா ஒண்ணு செய்ய மாட்டேங்கிறாரு, எங்க அவர் செஞ்ச மாதிரி தெரியலையே. தயவு செய்து சொல்லாதீங்க. இன்றைக்கு சொல்லுகிற கர்த்தர் உங்களுக்காய் கிரியை செய்துகிட்டு இருக்கிறார் இப்பொழுது, ரைட் now. அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. யோபு இருபத்தி ஒன்பது நான்கிலே தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. அன்புக்குரியவர்களே, ரகசிய செயல் என்றால் அவருடைய மறைமுகமான கிரியைகள். நீ நினைக்கலாம், ஆண்டவர் எனக்கு வெளியரங்கமா ஒண்ணு செய்ய மாட்டேங்கிறாரு, அவருடைய கிரியைகளை என் கண்கள் பார்க்க மாட்டேங்குது, எங்க அவர் செஞ்ச மாதிரி தெரியலையே. தயவு செய்து சொல்லாதீங்க. யோபு சொல்ற அவருடைய ரகசிய கிரியை, மறைமுகமான கிரியை என் கூடாரத்தின் மேல் இருந்தது. இன்றைக்கு சொல்லுகிற கர்த்தர் உங்களுக்காய் கிரியை செய்துகிட்டு இருக்கிறார் இப்பொழுது, right now. God does something miracle in your life. உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதங்கள் என்கிற கிரியையை இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார். விசுவாசிங்க, இல்ல அப்படின்னு சொல்லிடாதீங்க. அது மறைக்கப்பட்டிருக்கலாம், மறைவானதா இருக்கலாம், ஆனால் செய்யாமல் இருக்கவில்லை, உங்களுக்காக செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய கிரியை உங்கள் இல்லத்தில் இருக்கிறது, வேலை ஸ்தலத்தில் இருக்கிறது, சரீரமாகிய அவருடைய இல்லம் ஆலயத்துக்குள் இருக்கிறது. இப்பொழுது செய்கிறார். கிரியை உண்டாவதாக. God bless you.